பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை பார்ப்பது பெரிய சந்தோஷமாக இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைய தேவனுடைய வார்த்தை 128ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். எவ்வளவோ சம்பாதிக்கிற, எவ்வளவோ வருமானம் வருது, எல்லாமே செய்கிற, ராத்திரும் பகலும் பார்க்காம கஷ்டப்படுற, ஆனாலும் அதை அனுபவிக்க உன்னால் முடியாமல் போதில்ல. அது காரணம், நீ ஆண்டவரை தேடுகிறதுல குறை உள்ளவனாக இருக்கிறபடினால தான். ஆண்டவரை தேடி நீ நினைக்கிற என் ஞானத்தினால நான் எல்லாம் சம்பாதிக்க என்னால் முடியும், என் படிப்பினால் எல்லாம் சம்பாதித்து கொள்ள என்னால் முடியும், என் பலத்தினால எல்லா வேலைகளையும் செய்ய என்னால் முடியும், நல்ல வருமானத்தை வரும்படியாக நான் ஏதாவது செய்வேன் அப்படின்னு சொல்கிறேன். உண்மைதான். ஆனால் அதை அனுபவிக்க வேண்டுமானால், உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிட வேண்டுமானால், கட்டாயம் தேவனுடைய அனுகிரகம், தேவனுடைய ஆசீர்வாதம் உனக்கு தேவைப்படுது. அதனால் கடவுளை தேடாமல் நீ எல்லாம் சேர்த்து வைத்து கொண்டாலும், நீ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு எல்லாம் சம்பாதித்து கொண்டாலும், அது உன்னால் அனுபவிக்காமல் அது எவ்வளோ வேதனைக்குரியது. உண்மைதானே? அதனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ ஆண்டவர் சொல்கிறார், உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று. எப்போதம்மா சொல்கிறாரு? அவர்கிட்ட போகும்போது தான், அவருடைய சமூகத்தை தேடும்போது தான், அவரோடு பேசும்போது தான். அப்போ அவர் சொல்கிறார், உன்னை பார்த்து சொல்வார், உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு நன்மை உண்டாகும். என்னை தேடி நீ வரும்போது உனக்கு நன்மை உண்டாகும். என்னை தேடி என்னுடைய சமூகத்தில் காத்து இருக்கும்போது உனக்கு பாக்கியம் உண்டாகும். அல்லேலூயா. வேலை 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 வேலைன்னு அலைந்து கொண்டிருக்கிறாய். மார்த்தா இயேசுவை வீட்டுக்கு வரவழைத்து உலக பிரகாரமான வேலைகளையே செய்து கொண்டிருந்தார். வேலை வேலை வேலை. ஆனால் மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். ஆண்டுடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஆண்டுடைய வசனத்தை கேட்டு சந்தோஷமாக இருந்தார். மார்த்தாலோ சந்தோஷம் இல்லை, வேதனையோடு நான் ஒண்டிய வேலை செய்கிறேன் ஆண்டவரே, மரியாதை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு சொல்கிறத நம்ம அங்கே பார்க்குறோம். காரணம், கடவுளை தேடாமல் நீ எவ்வளோ பிரயாசப்பட்டு நீ சேர்த்து வைத்தாலும் அது உன்னால் அனுபவிக்க முடியாமல் போகும்போது எவ்வளோ வேதனைக்குரியது. அதனால் நீங்கள் ஆண்டவரை தேடி ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு நீ வேலை செய்யும்போது சொல்றார், உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், நன்மையும் உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும், உண்டாயிருக்கும். நல்ல வார்த்தை இல்லை? அதனால் இந்த நாளிலிருந்து எந்த வேலை செஞ்சாலும் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடி அவருடைய சமூகத்தில் காத்திருக்கும்போது இவையெல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்னு வசனம் இருக்கிறது. அதனால் ஆண்டவரை தேடி அவருடைய சமூகத்தில் காத்திருக்கும்போது உனக்கு ஆசீர்வாதம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பரலோகத்தின் பிதாவே, இந்த செல்லக்குமாரனாகிய இயேசு நாமத்தில் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த பிள்ளைங்க ஆண்டவரே, இந்த பிள்ளைங்க எல்லாரும் அப்பா உம்முடைய சமூகத்தை தேடி காத்திருந்து உம்முடைய உத்தரவை பெற்றுக்கொண்டு, இந்த வேலை நான் செய்கிற ஆண்டவரே என்று சொல்லி உம்முடைய உத்தரவை பெற்றுக்கொண்டு போய் வேலை செய்ய அவங்களுக்கு அனுகிரகம் செய்யும். அவங்க கையின் பிரயாசத்தை ஆசீர்வதியும், நன்மையும் பாக்கியமும் உண்டாகும்படியாக உதவி செய்யும். நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தால் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.